கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளி உலகத்தோடு அதிகம் தொடர்பில்லாத ஒரு கண்டத்தை சேர்ந்த பழங்குடியின மக்களை கர்த்தருக்குள் வழிநடத்தி அவர்களுக்கு கல்வி அறிவு போன்றவற்றை வழங்குவதற்கு ஒரு நிறுவனம் முற்பட்டது. அவர்கள் மற்ற உலக மக்களோடு தொடர்பு ஏற்படுத்தி கல்வியிலும் அறிவிலும் அவர்களும் சிறந்து விளங்க வேண்டும் என்று அந்த தொண்டு நிறுவனம் வேலை செய்து வந்தது. ஒரு சமயத்துல அங்கே அமைத்த பள்ளிகள் எப்படி வேலை செய்கிறது என்று பார்க்க அந்த தொண்டு நிறுவனத்திலிருந்து ஒரு அதிகாரி அந்த பழங்குடியினரின் பள்ளிக்கு சென்றார். அவர் அமைதியாக இருந்து பிள்ளைகள் எப்படி அங்கே கல்வி கற்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டே இருந்தார். காலை முதல் மாலை வரை கவனித்துவிட்டு அவர் அங்குள்ள உடற்கல்வி ஆசிரியரிடம் சொன்னார், இந்த பிள்ளைகள் மிகவும் சாதுவாக இருக்கிறார்களே, ஒரு சின்ன சண்டை கூட அவர்களுக்குள்ளே போடுவதில்லை, ஒரே ஒழுங்காக கட்டுப்பாடாக நடந்து கொள்கிறார்களே. முன்னேறிய நாடுகளில் உள்ள குழந்தைகள் கூட அப்படி இல்லை. அவர்கள் தங்கள் வயதுக்கு தகுந்தபடி சேட்டையும் சண்டையும் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆசிரியர்கள் அதட்டி உருட்டி அவர்களை அமைதிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அப்படியெல்லாம் இல்லாமல் மிகவும் சாதுக்களாக அமைதியாக கட்டுப்பாடுள்ளவர்களாக இருக்கிறார்களே, ஆச்சரியமாக இருக்கிறது எப்படி என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது அந்த உடற்கல்வி ஆசிரியர் சொன்னார், நீங்கள் இந்த ஊருக்குள்ளே இன்னும் போய் பாருங்கள், எங்காவது பெரியவர்கள் சண்டை போடுகிறார்களா, யாரிடத்திலாவது வாக்குவாதம் செய்கிறார்களா, எதிர்த்து நிற்கிறார்களா? அவர்களும் இவர்களை விட அதிகமாய் அமைதியானவர்கள். நீங்கள் பழங்குடியினர் என்றால் அவர்கள் கடுமையான குணமுள்ளவர்கள் என்று நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல. இந்த குறிப்பிட்ட இனக்குழு மக்கள் அவர்கள் இயல்பிலேயே அமைதியானவர்கள். சந்ததி சந்ததியாக அவர்கள் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து வருகிறார்கள். அதுவும் நான் தேவகுமாரனை குறித்து அறிவித்த பிறகு இன்னும் அதிகமாய் அவர்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது பிள்ளைகள் எப்படி கலாட்டா செய்வார்கள்? எனவே பெரியவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படித்தானே பிள்ளைகள் இருப்பார்கள். நீங்கள் இன்று அதை கூர்ந்து கவனித்து விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார். ஆம், பெரியவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே சிறியவர்களும் இருப்பார்கள். பெரியவர்கள் எப்படி கற்பிக்கிறார்களோ, எப்படி கற்றுக்கொள்கிறார்களோ அதையே சிறுவர் சிறுமியர்களும் கற்றுக்கொள்வார்கள். எனவே நாம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் இருந்து நாம் கற்பிக்கிறவைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நாம் முன்மாதிரியாயிராமல் வெறும் வார்த்தைகளினாலே கற்பிப்பது அவர்களுக்கு அந்நிய காரியமாய் இருக்கும். எனவே நம்முடைய சந்ததி ஒழுங்குள்ளவர்களாக கட்டுப்பாடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் நம்மை கட்டுப்படுத்தினவர்களாக, ஒழுங்குகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, கோபதாபங்களை வெளிப்படுத்தாதவர்களாக இருந்தோம் என்றால் பிள்ளைகளும் அப்படியே இருப்பார்கள். முன்மாதிரிகளை நாம் உருவாக்குவோம், பிள்ளைகளுக்கு கற்பிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.